Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஆன்மீக குறிப்புகள் இந்த பகுதியில் நம்ம நிறைய ஆன்மீக குறிப்புகளை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நீங்கள் இப்போ கேட்க போகிற ஒரு ஸ்லோகம் உங்கள் சந்ததியை காக்கும், உங்களுக்கு மறுபிறவி இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை கேளுங்க. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இன்னொரு முறையும் சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்குங்க. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இந்த ஸ்லோகம் இப்போ கேட்டிங்க இல்லையா? இந்த ஸ்லோகம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த ஸ்லோகத்தை சொன்னால் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்ன பலன் நமக்கு உண்டுன்னு மகாபெரிவா சொல்லியிருக்கா. இது போக இன்னொரு அருமையான விஷயம் மகாபெரிவா சொல்லியிருக்கா, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இது ஒரு அருமையான உங்களுக்கு ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஸ்லோகத்தை வீட்டில் சொன்னால் என்ன பலன்? இப்போ வீட்டில் உட்காந்துருக்கீங்க, வீட்டில் உட்காந்துருக்கும் போது இந்த ஸ்லோகத்தை சொல்கிறீங்கன்னா 100 முறை விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்ன பலன். சரி, இதே நீங்கள் வில்வ மரத்தின் கீழே உட்காந்து இந்த ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா 1000 முறை விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்ன பலன். சரி, இப்போ நம்ம கோவிலுக்கு போய் இதே ஸ்லோகத்தை உட்காந்து அந்த பிரகாரத்தில் உட்காந்து சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன பலன் அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா, மறுபிறவி கிடையாது அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லை, நம்முடைய சந்ததியர் ஃபுல்லாக இறைவன் காத்து நிற்பான் அப்படின்னு இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்கிறாரு. ஸோ ஒரு அருமையான விஷயம். இந்த ஸ்லோகத்தை திருப்பியும் போடுறேன், நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன ஸ்லிப்பில் இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை இந்த எபிசோடு திருப்பி திருப்பி போட்டு கேட்டுக்குங்க. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இன்னொரு முறையும் சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்குங்க. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இந்த ஸ்லோகத்தை நீங்கள் நல்லா இன்னொரு வாட்டியும் சொல்கிறேன், வீட்டில் சொன்னால் 100 முறை சொன்ன பலன், விஷ்ணு சஹஸ்ரநாமம் 100 முறை சொன்ன பலன். சரி, இது ஒரு வில்வ மரத்தின் கீழே சொன்னால் 1000 முறை சொன்ன பலன். ஆலயத்தில் உட்கார்ந்து சொன்னால் மறுபிறவி கிடையாது. அருமையான விஷயம் இல்லைங்களா? மகாபெரிவா சொன்னது ஃபஸ்ட் கிளாஸ் விஷயம். மறுபிறவி கிடையாது நமக்கு. அதனால் நம்ம கூடிய மட்டும் ஆலயத்தில் போய் உட்காந்து சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நம்முடைய சந்ததியர் காக்கப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அருமையான ஸ்லோகத்தை மீண்டும் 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 பாராயணம் செய்து நற்பலன்களை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.